கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் தொன்னூற்றி நான்காவது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் நியாய தீர்ப்புக்கான பத்தாவது சங்கீதம். இஸ்ரவேல் ஜனங்கள் துன்பத்திலும் உபத்திரவத்திலும் இருந்த பொழுது இந்த சங்கீதமானது எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, துன்மார்க்கரும் அக்கிரமக்காரர்களும் பெருமை பாராட்டி கொள்ளுகிறார்கள். தாங்கள் செய்வதை தேவன் கவனிக்க மாட்டார் என்றும் அதை பார்க்க மாட்டாரும் என்றும் தன்னுடைய மதி இனத்தினால் அவர்கள் நடந்து கொள்ளுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை அழிவுக்கு நேராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, தேவனுடைய ஜனங்களுக்கு துன்பமும் உபத்திரவமும் ஏற்பட்டாலும் தேவனுடைய ஆறுதலான வார்த்தைகள் இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மொத்தம் இருபத்தி மூன்று வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் இரண்டு, மூன்று, நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து என்னோடு கூட அந்த வசனங்களை வாசித்து பாருங்கள். பூமியின் நியாயாதிபதியே, நீர் எழுந்து பெருமைக்காரருக்கு பதிலளியும். கர்த்தாவே, துன்மார்க்கர் எதுவரைக்கும் மகிழ்ந்து துன்மார்க்கர் எதுவரைக்கும் கலிகூர்ந்திருப்பார்கள்? எதுவரைக்கும் அக்கிரமக்காரர் யாவரும் வாயாடி கடினமாய் பேசி பெருமை பாராட்டுவார்கள்? இந்த மூன்று வசனங்களிலும் சங்கீதக்காரன் துன்மார்க்கன் பெருமை பாராட்டுகிறதை பற்றி அவன் சொல்லுகிறான். பெருமை பாராட்டுகிறவர்களுக்கு தேவன் பதிலளிக்க வேண்டும் என்றும் சங்கீதக்காரன் இந்த இடத்தில் சொல்லுகிறத நம்மால் பார்க்க முடிகிறது. யாக்கோபு நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று. அதே ஆண்டவர் தான் நம்மை பார்த்து சொன்னார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள் என்று. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் எதிர்த்து நிற்பது பெருமைக்கு. இன்றைக்கு அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் பெருமையில் விழுந்து விடுகிறார்கள். எதை செய்தாலும் நான் செய்தேன், நான் தான் என்ற ஒரு அகங்காரம் அவர்களுடைய இருதயத்தை நிரப்பி காணப்படுகிறத நம்ம அநேக இடங்களில் பார்க்கிறோம். நான் சிலரை பார்த்திருக்கிறேன், எப்பொழுதும் பெருமையான வீண் வார்த்தைகளையே அவர்கள் பேசி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இந்த சத்தியம் தெரியவில்லை என்றுதான் சொல்ல முடியும். வேதத்தில் அநேகர் பெருமையில் விழுந்து விடுகிறத நம்மால் பார்க்க முடியும். நேபுகாத் நேச்சார் பெருமையில் விழுந்ததின் நிமித்தமாக அவருடைய தண்டனை எப்படிப்பட்டதாய் இருந்தது, அவர் எப்படி ஒரு துன்பத்தை அனுபவித்தார் என்று நம்மால் நன்கு புரிந்து கொள்ள முடியும். தானியேல் நான்காவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவன் வாயிலிருந்து நான் செய்தேன் என்று சொன்ன அந்த ஜனமே, அந்த நேரமே வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி ராஜபாரம் அவனை விட்டு விலகி போயிற்று. பெருமை அவனுக்குள்ள வந்ததுனால அவன் தள்ளப்பட்டான். எப்படி தள்ளப்பட்டான்? மனுஷனாய் இருந்து மிருகத்திற்கு அவன் தள்ளப்பட்டான். மிருகத்திற்கு ஒப்பாய் மிருகத்துக்குரிய காரியங்களை அவன் செய்தான். ஏழு வருட காலம் அவனுக்கு அந்த தண்டனை உண்டானது. இன்றைக்கு அநேகர் பெருமையில் விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்காங்க. நான் என்ற பெருமை, தன்னுடைய குடும்பத்தை வைத்து, ஆண்டவர் தனக்கு தந்த ஆசீர்வாதத்தை வைத்து, பொருளாதார நன்மைகளை வைத்து, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை வைத்து, இன்னும் தொழில் செய்கிற இடங்களில் வியாபாரத்தை வைத்து எத்தனை வார்த்தைகளை பெருமையாய் பேசி கொண்டிருக்கீங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறேன். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் பெருமை பாராட்டி கொண்டிருப்பீர்களானால் தள்ளப்பட்டு போவீங்க. தன்னைத்தானே தாழ்த்துகிறவனே உயர்த்தப்படுவான். யார் தன்னை உயர்த்துகிறாரோ அவன் தாழ்த்தப்படுவான் என்று வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தியம் தெரியாமல் நீங்கள் பெருமை பாராட்டியிருப்பீர்களானால், எதை எடுத்தாலும் நான் தான் என்ற பெருமை உங்க உள்ளத்துல இருந்திருக்குமானால், தேவ சமூகத்தில் அமர்ந்து வாயினால் அறிக்கையிட்டு உங்களை நீங்க தாழ்த்துங்க. தாழ்த்துகிறவருக்கு தேவன் கிருபை அளிக்கிறவராய் இருக்கிறார். தன்னை தானே தாழ்த்துகிறவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான். நிச்சயம் இன்றைக்கு நீங்க அப்படி செய்வீர்களானால் தேவன் உங்களுக்கு கிருபையை தருகிறார். நேபுகாத்நேச்சார் பெருமையில் விழுந்தார், தண்டனையை அனுபவித்தார். ஆனாலும் மீண்டும் தன்னுடைய வாயினால் தேவன் எப்படிப்பட்டவர் என்று அவர் அறிக்கை செய்தது நிமித்தமாக ஏழு வருடம் கழித்து தேவன் அவர் மேல் கிருபை வைத்து மீண்டுமாக அவனை தூக்கி எடுத்தான். இன்றைக்கு பெருமையை விட்டு நீங்க தன்னை தானே தாழ்த்தி தேவ சமூகத்துல அமர்ந்து உங்களை ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து அவருடைய கிருபைக்காக நீங்க ஜெபிப்பீர்களானால் நிச்சயமாய் தேவனுடைய கிருபை உங்க மேல இறங்கி வரும். மீண்டுமாக அவர் உங்களை பழையபடி தூக்கி எடுப்பார். நிச்சயம் இந்த வசனத்தின்படியே ஜெபித்து செய்யுங்கள், தேவன் பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்டதான ஒரு தாழ்மையுள்ள இருதயத்தையும் அவர்கிட்ட இருக்கிற அந்த கிருபையும் தேவன் நமக்கு தரும்படிக்காக நம்ம இணைந்து ஜெபிப்போம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் ஒருவேளை இந்த சத்தியம் தெரியாதது நிமித்தமாக அவர்கள் பெருமை பாராட்டியிருப்பீர்களானால், இல்ல ஒருவேளை தெரிந்தும் துணிகரமாய் அவர்கள் பெருமையோடு கூட தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருப்பார்களானால், கடின பேச்சை பேசி கொண்டிருப்பார்களானால், இன்றைக்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் தேவனுடைய கிருபை இறங்கி வரட்டும் ஏசப்பா. நீர் அவர்களை மீண்டுமாக தூக்கி எடுப்பீராக. தாழ்மையுள்ள ஒரு இருதயத்தை அவர்களுடைய உள்ளத்துல நீர் சிருஷ்டிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படியா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உம்முடைய கிருபையினால் அவர்களை தாங்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தேவன் பெருமைக்கு எதிர்த்து நிற்கிறார். ஆண்டவர் எதை உங்களுக்கு தந்தாலும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லாம் ஆண்டவர் தந்தது என்று அவரை உயர்த்துங்க, உங்களை தாழ்த்துங்க. இந்த வசனத்தின்படியே செபித்து உங்கள் ஆண்டவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்கள். நிச்சயம் தேவன் கிருபையினால் உங்களை மீண்டும் தூக்கி எடுப்பார். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களுக்கு தாழ்மையுள்ள ஒரு உள்ளத்தை தருவார். God bless you.